பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக இன்றைய முத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உபவாசம் என்ற தலைப்பிலே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தின் 26வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் 20:26. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரராகிய சகல ஜனங்களும் புறப்பட்டு தேவனுடைய வீட்டிற்கு போய் அங்கே கர்த்தருடைய சந்நிதியில் அழுது தரித்திருந்து அன்று சாயங்காலம் மட்டும் உபவாசித்து கர்த்தருடைய சந்நிதியில் சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் இட்டு கர்த்தரிடத்தில் விசாரித்தார்கள். தேவனுடைய உடன்படிக்கையின் பெட்டி அந்நாட்களில் அங்கே இருந்தது. இந்த நியாயாதிபதிகளின் புஸ்தகம் நமக்கு தெரியும், ஒரு இருண்ட காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் நியாயாதிபதிகளின் புஸ்தகம். ஓத்னியேல் முதல் நியாயாதிபதி, சாமுவேல் கடைசி நியாயாதிபதி. இந்த ஓத்னியேலிருந்து சாமுவேல் வரைக்கும் உள்ள காலகட்டங்களினுடைய நிலைமை என்னன்னா, ஜனங்கள் தங்களுக்கு தாங்களே அரசாட்சி செய்தார்கள். அவர்கள் தேவனுடைய ஆளுகையை அவர்கள் அனுபவிக்க தவறிவிட்டார்கள். ஒரு இருண்ட காலம். அதனாலதான் 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்தில் நாட்களில் கர்த்தருடைய வசனம் அபூர்வமாக இருந்தது, பிரத்யட்சமான தரிசனம் இருந்தது இல்லைன்னு சொல்லி முதல் வசனத்துல நம்ம படிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த 19ஆம் அதிகாரம் ஒரு பயங்கரமான ஒரு துயர சம்பவம் நடந்த அதிகாரம். நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். நியாயாதிபதிகள் 19ஆம் அதிகாரமும் ஆதியாகமம் 19ஆம் அதிகாரமும் ஏறக்குறைய ஒரே மாதிரி நடந்த சம்பவம். லோத்தினுடைய வீட்டுக்கு வந்த அந்த தூதர்களை எங்களிடத்தில் அனுப்பும், நாங்கள் அவரை அறியணும்னு சொல்லி அந்த ஊர் ஜனங்க, சோதோம் ஜனங்க லோத்தை எப்படி நிர்பந்தம் பண்ணாங்களோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நியாயாதிபதிகள் 19லயும் நடக்குது. நியாயாதிபதிகள் 19ஆம் அதிகாரத்துல பாருங்க, அந்த முதல் வசனம், இஸ்ரவேலில் ராஜா இல்லாத அந்த நாட்களில் எப்ராயிம் மலைகள் அருகே பரதேசியாய் தங்கின ஒரு லேவி இருந்தான். அவன் யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊராளாகிய ஒரு ஸ்திரீயை தனக்கு மறுமனையாட்டியாக கொண்டிருந்தான். அவள் அவனுக்கு துரோகமாய் விபச்சாரம் பண்ணி அவனை விட்டு யூதா தேசத்து பெத்லகேம் ஊரில் இருக்கிற தன் தகப்பன் வீட்டுக்கு போய் அங்கே 4 மாதம் வரைக்கும் இருந்தாள். இப்போ பெத்லகேமுக்கு இந்த லேவியன் தன் மனைவியை கூட்டு போறதுக்காக வரார். வந்து முதல் நாள், ரெண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள் அவங்க அப்பா, பெண்ணுக்கு அப்பா இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் இரு, ஒரு நாள் இருன்னு சொல்லி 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 ஐந்தாம் நாள் இவன் புறப்பட்டான். ஆனால் புறப்பட்டு வரும்போது, கிபியாவுக்கு வரும்போது அங்கே ரா தங்குவதற்காக தன் மனைவியை அழைத்து கொண்டு உள்ள போனா பாருங்க, இங்க நடந்த ஒரு பயங்கரமான சம்பவம். எப்ராயிமர் அங்கே வந்து, அந்த கிபியாவில் இருக்கிற எப்ராயிமர் அவன் மனைவியை பலவந்தப்படுத்தி அவர்கள் அவளை சாகடிக்கிறாங்க. இவன் துண்டு துண்டா வெட்டி இஸ்ரவேலின் கோத்திரங்களுக்கெல்லாம் அனுப்பிவிட்டான். சகல தேசத்துக்கும் தன் மனைவியினுடைய அந்த வெட்டப்பட்ட பாகத்தை அவன் அனுப்பிட்டான். இது ஒரு பயங்கரமான முறைகேடு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கோபம் வந்து இந்த எப்ராயிமரை அவர்கள் அவங்களோடு கூட நின்று சண்டை போடுறதுக்காக வராங்க. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் தோற்று போகிறதை பார்க்கிறோம். பாருங்க, இந்த நியாயாதிபதிகள் 20ஆம் அதிகாரத்தின் 26ஆம் வசனத்தில் இவங்க ஃபாஸ்டிங் இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இவர்கள் தேவ சமூகத்தில் போய் அவர்கள் விசாரிக்கிறார்கள். பிரியமானவர்களே, இப்படி ஒரு சம்பவம் இனி நடக்கக்கூடாது. இப்படி ஒரு முறைகேடுக்கு நாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக எடுத்த ஒரு ஃபாஸ்டிங். யோசித்து பாருங்க, இவங்க ஃபாஸ்டிங் கூட சுயநலம் இல்லாத ஒரு உபவாசம். என் தேசத்தில் இப்படிப்பட்ட முறைகேடுகள் நடக்கக்கூடாது என்பதற்காக எடுத்த ஃபாஸ்டிங். நம்ம எத்தனை நாள் சபையாக இப்படிப்பட்ட முறைகேடுகளை பார்க்கிறோம், கோபம் வருது, ஆதங்கப்படுறோம். ஆனா என்னைக்கு அப்படி ஒரு ஃபாஸ்டிங் இருந்திருக்கிறோம்? இந்த ஃபாஸ்டிங்கை கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்தாங்க? 20:26 முதலாவது அவர்கள் வீட்டுக்குள் போனாங்க. அதாவது அந்தரங்கத்திலே அவர்கள் தேவனை நோக்கி பார்க்க ஆயத்தப்படுறாங்க. வீட்டுக்குள் போய் அந்தரங்க ஜெபம். இரண்டாவது அழுதார்கள், கண்ணீரின் ஜெபம், அழுகையின் ஜெபம், இருதயத்தை ஊற்றினார்கள். மூன்றாவது பாருங்களேன், அவர்கள் தரித்திருந்து, அதாவது ஆண்டவரின் வார்த்தைக்காய் காத்திருந்தார்கள். நான்காவது பலி செலுத்தினார்கள், அது ஒரு அர்ப்பணிப்பின் ஜெபம். இந்த ஃபாஸ்டிங்ல நம்ம பெற்றுக்கொள்ளுகிற நான்கு காரியம் என்ன தெரியுமா? ஒன்று அந்தரங்க ஜெபம், இரண்டு அழுகையின் ஜெபம், மூன்று ஆண்டவரின் வார்த்தைக்கான ஜெபம், நான்கு அர்ப்பணிப்பின் ஜெபம். இந்த நான்கையும் இந்த 26ஆம் வசனத்துல படிக்கலாம். பிரியமானவர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, உபவாச நாட்கள்ல தனித்து அந்தரங்கத்தை பார்க்கிறவரிடத்துல உங்க இருதயத்தை ஊற்றுங்க, அழுங்க. அந்தரங்க ஜெபம். அழுது ஜெபித்தார்கள். அவர்கள் ஆண்டவர் என்ன சொல்றார்ன்றதுக்காக காத்திருந்து தரித்திருந்து ஜெபித்தார்கள். ஆண்டவரின் வார்த்தைக்காக காத்திருந்த ஜெபம். நான்காவதாய் தகன பலி செலுத்தினார்கள், சமாதான பலி செலுத்தினார்கள், அர்ப்பணிப்பின் ஜெபம். அதுக்கப்புறம்தான் பினேகாஸ் கிட்ட போய், எலியேசாரின் மகனாகிய பினேகாஸ் கிட்ட போய் கேட்குறாங்க, நாங்கள் போலாமா? இந்த உபவாச ஜெபத்திற்கு பதில் உண்டு.
அங்கே தனித்திருந்தால் அந்தரங்கத்தை பார்க்கிறவர் வெளியரங்கமான பதிலை தருவார். இந்த ஃபாஸ்டிங் டேஸில் நீங்கள் தனியாக உட்கார்ந்து இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ண இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயித்தார்கள். அன்றைக்கு அந்த ஒரு அவலட்சணமான காரியம், முறைகேடான காரியத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அவர்கள் தீர்மானித்தார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளுக்குரிய மனப்பாட வசன சவாலிலே நீங்க வசனத்தை குறிச்சுக்கோங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 10வது வசனம். சங்கீதங்களின் புஸ்தகம் 46:10 மனப்பாடம் பண்ணுங்க. நான் அதை வாசித்துறேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். நீங்க போய் சண்டை போட்டு ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளறையில போய் அழுது தேவ சமூகத்தில் அர்ப்பணிச்சு ஜெபம் பண்ணுவோம். அமர்ந்திருந்து அவர் தேவன் என்பதை ருசித்து அங்கே கர்த்தருக்கு மகிமையான சாட்சியாய் வாழ்வோம். நாமும் ஜெபிப்போம், தேவன் பதில் கொடுப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, சில முறைகேடுகள் நடந்தால் நாங்கள் குமுறுகிறோம், புலம்புகிறோம், இப்படி நடந்து விட்டதே என்று நாங்கள் ஆதங்கப்படுகிறோம். ஆனால் நாங்கள் உங்கள் சமூகத்துக்கு அதை கொண்டு வர தவறிடுறோம். எங்களை மன்னிச்சிருங்க. நாங்கள் இனி அப்படி இருக்கக்கூடாதுப்பா. இவைகளை தேவ சமூகத்தில் கொண்டு வந்து உங்க சமூகத்தில் அழுது உங்ககிட்ட இருந்து பதிலை பெற்றுக்கொள்ள நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம், தீர்மானிக்கிறோம். தொடர்ந்து இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒரு மறுரூபம் உண்டாகட்டும். நீர் தொடர்ந்து எங்களோடு பேசும். இந்த உபவாச நாட்களில் உம்மோடு நெருங்குவதற்கான வார்த்தைகளை நீர் கொடுத்து வருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய விங்ஸ் ஆஃப் விக்டரி டயக்னோஸ்டிக் சென்டருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. எனக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை இதை பிப்ரவரி மாதத்துக்குள்ளே நம்ம அதை துவங்கணும்னு சொல்லி நான் அதிகமாக பிரயாசப்படுறேன், ஜெபம் பண்ணுறேன். இதற்காக சொவீனியர் போடுறோம். உங்கள் குடும்பத்தின் சார்பில் இந்த சொவீனியரை நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து இதனுடைய ஆடை நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே காண்கிற நம்பரை நீங்கள் குறிச்சிக்கோங்க. நாங்கள் உடனே அதனுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தார் யாராவது இதற்கு கொடுக்க ஆசையாக இருந்தால் உங்கள் குடும்பத்தின் சார்பில் ஒரு பொருளை வாங்கி கொடுக்கலாம். இதற்கு 45 லட்சம் ரூபாய் தேவை. 45 பேர் 1 லட்சம் ரூபாய் கொடுத்தா போதும். 90 பேர் 50,000 கொடுத்தால் போதும். இதற்காக அதிகமாக ஜெபம் பண்ணுறோம், பிரயாசப்படுறோம். நீங்களும் ஜெபம் பண்ணிக்கோங்க. டயாலிசிஸ் சென்டருக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கோங்க. இன்னும் டயாலிசிஸ் சென்டருக்காக ஜெபிக்கவும் மாதம் 1000 ரூபாய் அந்த டயாலிசிஸ் பண்ணுற பேஷண்ட்டை கொடுத்து தாங்கவும் நீங்கள் இதுவரைக்கும் முன் வரலன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா டயாலிசிஸ் சென்டருக்கு மாத்திரம் கிட்டத்தட்ட மாதம் 3 லட்சம் ரூபாய் எங்களுக்கு செலவாகிறது. சேல்ரி, ரெண்ட்டு, டயாலிசிஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும், நிறைய செலவு இருக்குது. அவங்களுக்கு லேப் டெஸ்ட் எடுக்கணும், எனவே ஒவ்வொரு மாதமும் 300 பேர் 1000 ரூபாய் கொடுக்குறவங்கள நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கிறோம். இதுக்காக ரொம்ப ஜெபம் பண்ணுங்க. நாம் இந்த நாட்களில் இதை செய்யாவிட்டால் கர்த்தருடைய பிள்ளைகளே, பின்னால் சரித்திரத்திலே நாம் ஒரு பெரிய பிழை விட்டவர்களாக இருப்போம். எனவே இணைந்து தேவனுக்காய் செயல்படுவோம். ஒரு வாழ்க்கை கர்த்தருக்காக வாழ்வோம். அன்போடு உங்களை அழைக்கிறேன். மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், உங்களுடைய ஜெபம் எங்களுக்கு மிக அவசியம். God bless you.